உயர் தவம் கண்ட சபையில் வளர் உயர் எழில் நாழிகை பொழுதாம் இவ்வேளைதனில் நல்லாசியை அச்சபை ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. நித்தியநல் பிரம்ம நாழிகை ஆசிகள் என்பது உயர் ஞான நிலைதனை கற்றுக் கொடுப்போனுக்கு ஞான நிலைக்குள்ளிருந்து வழங்கும் சூட்சம ஞான ஆசியாய் பெரும் நிலை பெறுவோன் உயர்நிலை கண்டோன் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அவ்வாசிதனை தாரை வார்த்து அவன் நிலை கண்டுணர் ஞானத்தை பின்தொடர் நிலையில் அவனோடு பயணம் நற்பயணம் இணைநிலைகாண் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அருள் நிகழ்வாய் அமர்கின்றோம் சுபவேளையில்.